கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மறுபடியும் உங்களை சந்திக்க இறைவன் ஏற்படுத்தின வாய்ப்புக்காக இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துகிறேன். மழையையும் பொருட்படுத்தாமல் வந்த உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய சபை போதகருக்கும் நன்றி செலுத்துகிறேன். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஏசப்பா, இந்த பரிசுத்த வாரத்தின் முதல் நாளை எங்களுக்கு நீங்கள் கட்டளையிட்டீங்க, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை குறித்து, உம்முடைய பாடு மரணத்தை குறித்து, அடக்கம் பண்ணுதலை குறித்து தியானம் செய்ய ஆண்டவரே இந்த வார்த்தை எங்களுக்கு நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தீங்க, உமக்கு நன்றி அப்பா. நீங்கள் எங்களுக்காக அடிக்கப்பட்டு, எங்களுக்காக ஆண்டவரே சிலுவையில் ரத்தம் சிந்தி, எங்களுடைய அக்கிரமம், எங்களுடைய மீறுதல், எங்களுடைய பாவம், எங்களுடைய குற்றத்துக்காக ஆண்டவரே விலையேறப்பெற்ற உம்முடைய இரத்தத்தை சிந்தினீங்க ஏசப்பா. நாங்கள் பாவிகளாக இருக்கையில் எங்கள் மேலே நீங்கள் அன்பு கூர்ந்தீங்க ஆண்டவரே. நாங்கள் இதற்கு எவ்வளவும் தகுதியானவர்கள் அல்ல அப்பா. நீங்கள் எங்களிடத்துல அன்பு கூர்ந்ததுனால ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே நீங்கள் இந்த அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுவிக்க ஆண்டவரே நீங்கள் எங்களுக்கு கிருபை பாராட்டினீங்க, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, உம்முடைய பாடு மரணத்தை ஆண்டவரே இந்த வாரங்களில் நாங்கள் தியானிக்கும் பொழுது இன்னும் அநேக நாட்கள் ஆண்டவரே அதிகமாக உம்மிடத்துல நாங்கள் கிட்டி சேர எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் எங்களுடைய ஆண்டவரே தவறுகள் எல்லாத்தையும் நீங்கள் மன்னித்தரலுங்க ஏசப்பா. ஆண்டவரே, நீங்கள் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று சொன்னீங்க ஏசப்பா. ஆண்டவரே, நாங்கள் கீழ்ப்படிந்து மனம் திரும்பி ஆண்டவரே எங்களுக்கு நீங்கள் கொடுத்த ரட்சிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே நித்திய ஜீவனை அடைய எங்களுக்கு கிருபை செய்யுங்க. துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். யாராவது எடுத்தவர்கள் வாசிக்கலாம். மத்தேயு 21வது அதிகாரம் 18, 19, 20.
நாளிலே அவர் நகரத்துக்குச் சென்று வருகையில் அவருக்குப் பசி உண்டாயிற்று. அப்பொழுது வழியருகே ஒரு அத்திமரத்தைக் கண்டு அதனிடத்திற்குப் போய், அதிலே இலைகளேயன்றி வேறொன்றையும் காணாமல், இனி ஒருக்காலும் உன்னிடத்தில் கனி உண்டாகாதிருக்கக்கடவது என்றார். உடனே அத்திமரம் பட்டுப்போயிற்று. அவர் சீஷர்கள் அதைக் கண்டு, இந்த அத்திமரம் எத்தனை சீக்கிரமாய்ப் பட்டுப்போயிற்று என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள்.
மத்தேயு மார்க் 11வது அதிகாரம் 12, 13, 14.
மறுநாளிலே அவர்கள் பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்குப் பசி உண்டாயிற்று. அப்பொழுது இலைகளுள்ள ஒரு அத்திமரத்தைத் தூரத்திலே கண்டு, அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். அத்திப்பழக் காலமாயிராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளேயல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. அப்பொழுது இயேசு அதைப் பார்த்து, இனிமேல் ஒருக்காலும் ஒருவன் கனியை புசியாதிருக்கக்கடவன் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள்.
இந்த ரெண்டு சுவிசேஷ புத்தகத்திலே நம்ம வாசிக்கும்போது ரெண்டு இடத்துலையும் சொல்லப்பட்டிருக்கிற காரியம் வந்து ஒரே காரியம்தான். இயேசு கிறிஸ்து வந்து பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வரும்பொழுது அவருக்கு பசி ஏற்படுகிறது. அந்த டைமில் அவர் பார்க்கும்போது ஒரு இலைகளுள்ள ஒரு அத்தி மரத்தை பார்க்குறாரு. அந்த மரத்தில் ஏதாவது அகப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது அதில் இலை மட்டும்தான் இருக்குது, கனியை ஒன்றையும் காணோம் அப்படின்னு மத்தேயுல சொல்லியிருக்கும். என்ன அப்படின்னா, அத்திப்பழ காலம் இல்லாத காரணத்தினால அங்கே பழம் இல்லை அப்படின்னு. ஆனால் இந்த அத்தி மரத்துக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன அப்படின்னா, அது த்ரூ அவுட் the year அது வந்து கனியை கொடுக்கும். நார்மலாக நம்ம வீடுகளில் நிற்கிற மரங்களில் வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன செய்யும், சீசன் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த சீசன் டைமில் மட்டும்தான் அந்த மரத்தில் காய் இருக்கும், மற்ற நேரங்களில் காய் இருக்காது. ஆனால் இந்த அத்தி மரத்தை பொறுத்த வரைக்கும் வருஷத்தில் 2 தடவை சீசன் இருக்கும். எப்போன்னா ஜூன்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி அக்டோபர்லேருந்து அந்த பிப்ரவரி வரைக்கும், சில நேரம் மே வரைக்குமே அந்த சீசன் இருக்கும். அப்போ வருஷத்துக்கு 2 தடவை இந்த அத்தி மரத்தில் வந்து சீசன் இருக்குது. அப்போ பார்க்கும்போது ஒரு சீசன் முடியிற டைமில் அடுத்த சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ எப்படி பார்த்தாலும் ஃபுல் நிறைய கனிகள் இல்லை அப்படின்னாலும் அந்த அந்த சீசன் முடிகிற டைமில் அட்லீஸ்ட் கொஞ்சம் காயாவது அந்த மரத்தில் காணும். இப்போ இதுக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த மரத்தில் வந்து ஃப்ரூட்டு தான் ஃபஸ்ட்டு வரும், கனி வந்து முன்னாடி வரும். ஆனால் இலை வந்து பின்னாடி. இலை நிற்குது அப்படின்னு சொன்னாலே அந்த மரத்தில் காய் இருக்கணும், கனி இருக்கணும் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லுவோம் இல்லையா, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே அப்படின்னு. அதே மாதிரி தான் இங்கே பார்க்கும்போது இந்த அத்தி மரத்தில் இலை வந்து பின்னாடி தான் வரும், காய் வந்து முன்னாடி இருக்கும். த்ரூ அவுட் the year வந்து அதில் காய் இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு பழமாவது அதில் வந்து காணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்தி மரத்தை குறித்து நம்ம பார்க்கும்பொழுது தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த அத்தி மரத்தில் பார்க்கும்பொழுது என்ன அப்படின்னா, இலை இருக்குது, காயை வந்து காணும். ஆண்டவர் வந்து எல்லா இடத்துலையும் அந்த மரம் இலை இருக்கிறதுனால எங்கேயாவது ஒளிச்சாவது ஒரு காய் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேடி வந்து பார்க்கும்போது ஒரு கனியை கூட அந்த மரத்தில் காணலை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அப்போது இந்த மரம் வந்து ஆக்சுவலாக என்ன செய்திருக்கணும், கனி இல்லைன்னா இலை இல்லாமல் இருந்திருக்கணும். இலை இல்லாமல் இருந்திருந்தால் ஆண்டவருக்கு தெரியும் இது மரத்தில் வந்து என்ன இல்லை, கனி இல்லை அப்படின்னு. அது ஒரு பொய்யான ஒரு தோற்றத்தை அங்கே வந்து காட்டுது, ஒரு மாய்மாலமான ஒரு தோற்றத்தை அந்த மரம் வந்து காட்டுது. வெளியே இருந்து தூரம் இருந்து பார்க்கும்போது அந்த மரத்தில் வந்து கனி இருக்கிறது மாதிரி அது வந்து ஷோ ஆஃப் பண்ணுது, அது இருக்கிற மாதிரி காட்டுது. ஆனால் பக்கத்தில் போய் பார்க்கும்போது என்ன இல்லை, ஒரு கனியை கூட காணலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இயேசு கிறிஸ்து வந்து கனியை எதிர்பார்த்து அந்த மரத்துக்கிட்ட வரும்பொழுது அவர் ஏமாற்றம் அடைகிறவராக காணப்படுகிறார். இப்போ நம்ம பார்க்கும்போது எரேமியா 2வது அதிகாரம் 21வது வசனம். எரேமியா 2வது அதிகாரம் 21வது வசனம்.
நான் உன்னை முற்றிலும் நற்கனி தரும் நேர்குல திராட்சைச் செடியாக நாட்டினேன். நீ எனக்கு காட்டுத் திராட்சைச் செடி, நாகாத செடிகளாய் மாறிப்போனது என்ன?
இங்க வந்து ஒரு திராட்சை செடியாக சொன்னாலும் நம்ம கனியை குறித்து நம்ம பார்க்கணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து வந்து கனியை எதிர்பார்க்கிறாரு. அப்ப அந்த கனி இங்க ஆண்டவர் வந்து ஒரு நற்குல திராட்சை செடியாக இஸ்ரவேல் ஜனங்களை நாட்டினாரு. ஆனா அவங்களுக்குள்ள என்ன இல்லை, கனி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். எரேமியா 17:8 பார்க்கும்போது, எரேமியா 17:8,
அவன் தண்ணீரண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதைக் காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தைப் போல் இருப்பான்.
இப்போ ஒரு மரம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு தண்ணீர் அண்டையில நடப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையா இருக்கிறதும் மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற ஒரு மரத்தை போல இருக்கணும். ஒரு மனுஷன் அப்படின்னா அப்படிதான் இருக்கணும். நல்ல கனி கொடுக்கிற மரமா, ஒரு கனி உள்ள ஒரு வாழ்க்கையை உடையவர்களாக இருக்கணும். ஆனா இந்த அத்தி மரத்துல என்ன இல்லை, கனி இல்லை, பொய் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ இயேசு கிறிஸ்து வந்து நம்மிடத்துல இந்த அத்தி மரத்துல எப்படி ஒரு கனியை எதிர்பார்க்கிறாரோ அதே போல நம்மிடத்துலையும் கனியை வந்து எதிர்பார்க்கிறார். இயேசு கிறிஸ்து வந்து என்ன சொல்றாரு, மத்தேயு 3வது அதிகாரம் 8வது வசனத்துல சொல்லியிருக்கு, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனியை கொடுங்கள் அப்படின்னு சொல்றார். அப்போ மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனியை நம்மிடத்துல ஆண்டவர் என்ன செய்கிறாரு, எதிர்பார்க்கிறார். மத்தேயு 3:10 என்ன சொல்லியிருக்கு, நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் அப்படின்னு. அப்போ மரத்தை வெட்டி அக்கினியில போடுறதுனால என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அது எதை குறிக்குது அப்படின்னா நம்மளை குறிக்குது. மரம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனை குறிக்குது, ஒரு மனுஷியை குறிக்குது. கனி அப்படிங்கிறது நம்மளுடைய சுபாவத்தை குறிக்குது, அந்த நல்ல பழக்க வழக்கங்களை குறிக்குது, நல்ல கேரக்டரை குறிக்குது. அப்போ அந்த நற்குணங்கள், நம் நற்பண்புகள் நம்மிடத்துல இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ ஒரு மரத்தில் வந்து மனம் திரும்புதலுக்கு ஏற்ற அந்த கனி இல்லை அப்படின்னா அதை வெட்டி என்ன செய்வாங்க, அக்கினியில் போடுவாங்க. ஏன்னா அந்த மரத்தில் ஒரு காய் வராது. அதை வச்சுட்டு என்ன செய்யணும், இடம் சேர்க்கிற மாதிரி அது நிற்குமே தவிர, மற்றவங்களை ஏமாத்துற மாதிரி அது காட்டுமே தவிர, அதில் கனி இருக்கிற மாதிரி அது இலை மட்டும் இருக்குமே தவிர என்ன செய்யாது, கனி அங்கே காணப்படாது. அப்போ நம்ம அந்த ஒரு மரத்தை மாதிரி கனியற்ற ஒரு வாழ்க்கையுள்ள ஒரு மரத்தை போல நம்ம இருந்தால் வெட்டுண்டு அக்கினியிலே தான் போடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடிகிறது. அது எதை குறிக்குது அப்படின்னா இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற அக்கினி கடலில் நம்ம தள்ளப்படுவோம். அப்போ ஆண்டவர் வந்து ஒவ்வொரு மனுஷங்கக்கிட்டையும் எதை எதிர்பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் கனி, நல்ல கனிகளை வந்து எதிர்பார்க்கிறார். மத்தேயு 7வது அதிகாரம் 16-17.
அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளில் திராட்சைப் பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்திப்பழங்களையும் பறிக்கிறவனால்? அப்படியே நல்ல மரமானால் நல்ல கனிகளைக் கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளைக் கொடுக்கும்.
இங்கே கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்காது அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ ஒரு ஃப்ரூட்டை நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா அது கசப்பான பழங்களாக இருந்தால் அந்த மரம் நல்ல மரமா? இல்லை இல்லையா? அந்த மரம் நல்லதாக இருந்தால் நல்ல இனிப்பான நல்ல டேஸ்டான ஒரு பழத்தை கொடுக்கும். அந்த மரம் வந்து கெட்டதாக இருந்தால் அது எங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா அந்த ஃப்ரூட்டில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அதே மாதிரி தான் நமக்கும் நம்ம நல்ல கனி கொடுக்குறோமா இல்லையா அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம நல்ல மரமா நல்ல மனுஷங்களா இல்லையா அப்படிங்கிறத அறிந்து கொள்ள முடியும். இப்போ எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் சால்வேஷன் சர்ச்சில் பாஸ்டர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நாங்கள் கேட்போம் எப்படி மனுஷங்களை வந்து நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். அப்போ அவர் சொல்லுவார், சிம்பிள், அதில் வேறு ஒன்றும் கஷ்டம் ஒன்றும் இல்லை. இந்த மனுஷன் நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறத கொஞ்சம் அவங்கள அப்சர்வ் பண்ணுங்க. அப்சர்வ் பண்ணும்போது அவங்ககிட்ட நல்ல கனி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணுங்க. அவங்ககிட்ட அந்த நல்ல கனி இருந்தால் அவங்க வந்து கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறாங்க, கிறிஸ்துவு அவர்களோடு கூட இருக்கிறாங்க, அந்த மனுஷன் வந்து நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அந்த கனி அவங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொன்னால் அவன் நல்லவன் கிடையாது, அவங்க வந்து துன்மார்க்கர்கள், அவங்க வந்து கிறிஸ்து அவர்களோடு கூட இல்லை, இவங்களும் கிறிஸ்துவோட இல்லை அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்வார். மரம் நல்லது என்றால் அதனுடைய கனியும் நல்லதாக இருக்கும், மரம் கெட்டது என்றால் அதனுடைய கனியும் கெட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்வார். இப்போ அந்த கனி என்ன? இப்போ நம்ம கனி கனி கனின்னு பார்த்தோம், அது கனி என்ன, என்ன மாதிரியான கனி ஒரு மனுஷன்கிட்ட இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது கலாத்தியர் 5வது அதிகாரம் 22வது வசனம், எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான், எடுத்தவங்க வாசிக்கலாம். கலாத்தியர் 5:22.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை.
அப்போ இதில் எத்தனை கனி இருக்கு? 9 கனி இருக்கு. 9 கனி இல்லை, ஒரு கனி தான். அதனுடைய டேஸ்ட் வந்து எப்படி இருக்கும்? ஆவியின் கனிகளோ அப்படின்னு நம்ம ஒருமை பன்மை படிச்சிருப்போம் இல்லையா? சிங்குலர் ப்ளூரல் வந்து பிள்ளைகள் படிச்சிருப்பீங்க. அதில் வந்து ஒன்றா இருந்தால் சிங்குலர்னு சொல்லுவோம், ஒருமையில் சொல்லுவோம். ஒன்றுக்கு மேலே 2, அதுக்கு மேலே இருந்தால் என்ன சொல்லுவோம்? கனிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் ஃப்ரூட்ஸு, அது வந்து ப்ளூரலில் சொல்லுவோம். இங்கே பார்க்கும்போது ஆவியின் கனிகளோன்னு இல்லை, ஆவியின் கனியோ அப்படின்னு இருக்குது. அப்போ 9 விதமான அந்த டேஸ்ட்டை வந்து நம்ம கொடுக்கறது ஒரே கனி தான் ஆவியின் கனி. அது எதெல்லாம் அப்படின்னா அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இந்த கனி நம்மகிட்ட இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சோதிச்சு பார்க்கணும். இந்த கனி நம்மகிட்ட இருந்தால் மட்டும்தான் நம்ம நல்ல மரம். இந்த கனி நம்மகிட்ட இல்லை அப்படின்னா நம்ம எப்படிப்பட்ட மரம்?
கசப்பான பழங்களை தருகிற ஒரு மரம், கெட்ட மரம். அந்த மரத்தை தான் என்ன பண்ணுவாங்க, கெட்ட மரத்தை வெட்டி அக்கினியில் போடுவாங்க. நல்ல மரத்தை இன்னும் அது நிறைய காய் தரட்டும், இன்னும் நல்ல கனிகளை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தி அதுக்கு தேவையான உரங்களை எல்லாம் போட்டு நீர் பாய்ச்சி அதை வேலி அடைத்து பாதுகாப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்தில் பார்க்க முடிகிறது. அப்போ இந்த கனிகளை ஆண்டவர் வந்து நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறார். இந்த கனியில நமக்கு ஏதாவது இல்லை அப்படின்னா ஆண்டவர் வந்து அவர் வந்து ஏமாற்றம் அடைகிறவராக இருக்கிறார். எப்படி இந்த அத்தி மரத்துல போய் கனி இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்து அவர் ஏமாற்றம் அடைகிறாரோ அதே போல நம்மிடத்துலேயும் ஆண்டவர் இந்த கனியை எதிர்பார்த்து நம்மிடத்துல அன்பு இருக்கா, நம்மிடத்துல சாந்தம் இருக்கா, நம்மிடத்துல இச்சை அடக்கம் இருக்கா, விசுவாசம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேடி பார்க்கும்போது நம்ம வெளியில வந்து எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு ஷோ மாதிரி நம்ம காட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ள அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொன்னா ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா ரொம்ப வேதனைப்பட்டு ஏமாற்றம் அடைகிறவராக காணப்படுவார். இப்ப நம்மிடத்துல பிலிப்பியர் 1:10 சொல்லியிருக்கு, நீதியின் கனி நம்மிடத்துல காணப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி கொலோசியர் 1:10 பார்க்கும்போது நற்கிரியைகளுமாகிய கனி நம்மிடத்துல காணப்படணும். அப்போ இந்த நற்கிரியைகள் நம்மிடத்துல இருந்தால் மட்டும்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற அந்த கனியை நம்மிடத்துல கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் இந்த நம்ம வாசித்த ஆவியின் கனிக்கு முன்னாடி நீங்கள் 19வது வசனத்துலேருந்து வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா 19, 20, 21 இருக்கும். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன, அவையாவன: 1 விபச்சாரம், 2 வேசித்தனம், 3 அசுத்தம், 4 காம விகாரம், 5 விக்கிரக ஆராதனை, 6 பில்லிசூனியம், 7 பகைகள், 8 விரோதங்கள், 9 வைராக்கியங்கள், 10 கோபங்கள், 11 சண்டைகள், 12 பிரிவினைகள், 13 மார்க்க பேதங்கள், 14 பொறாமைகள், 15 கொலைகள், 16 வெறிகள், 17 களியாட்டுகள். இதில் இந்த மாதிரி மாம்சத்தின் கிரியைகள் நம்மிடத்துல காணப்படுதா இல்லை ஆவியின் கனி நம்மிடத்துல காணப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோதிச்சு பார்க்கணும். இப்போ ஆவியின் கனி நம்மிடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் வந்து சந்தோஷப்படுவார். அந்த ஆவியின் கனி இல்லாமல் இந்த மாதிரி மாம்சத்தின் கிரியைகள் நம்மிடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம என்னது, நல்ல மரம் கிடையாது. இந்த மரம் நல்ல கனி கொடுக்காத எந்த மரமாக இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி மாம்சத்தின் கிரியைகள் நம்மிடத்துல காணப்படுது அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் என்ன பண்ணுவார், வெட்டுண்டு அக்கினியில போடப்படுவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போ நம்ம இந்த விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு ஆண்டவர் வந்து சொல்வார், என்ன சொல்றாரு, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறையை போல நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து சர்ச்சுக்கு வருகிறோம், நம்ம எல்லா ஆக்டிவிட்டீஸ்லேயும் நம்ம கலந்துக்கிறோம். அதே மாதிரி எல்லா ப்ரோக்ராம் என்ன இருந்தாலும் சர்ச்சில் ஃபஸ்ட் ஆளாக நம்ம நிற்கிறோம் அப்படின்னாலும் அதை நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை வந்து பார்ப்பாங்க இல்லையா? நமக்கு நம்மளை தெரிகிறத விட நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்மளை நல்லாவே தெரியும். எப்போ எப்படி பேசுவாங்க, எப்போ எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லாவே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட இருந்து ஒரு நல்ல சாட்சி கிடைக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். நம்மளும் நான் நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு வேணால் சொல்லலாம். ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம கூட ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இருந்து ஒரு நல்ல பேர் கிடைக்கணும் அப்படின்னா அவ்வளவு கஷ்டம். அதுக்கு நிறைய தியாகத்தை சகிக்கணும், நிறைய பொறுமையாக இருக்கணும், நிறைய காரியங்கள் நம்ம வந்து செய்ய வேண்டியது இருக்கும். இப்படி அந்த கனி நம்மிடத்துல இருந்தால் அந்த ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுறோம், நம்ம என்ன பேசுகிறோம், எப்படி நம்முடைய அந்த அந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம அந்த வெளியே வரோம் அப்படிங்கிறத மற்றவங்களை நம்ம வந்து அப்சர்வ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணும்போது இன்னொரு ஆள், அதாவது இயேசு கிறிஸ்துவை அறியாத, அவரை ஏற்றுக்கொள்ளாத, ரட்சிக்கப்படாத ஒரு ஆள் வந்து இருக்கார் அப்படின்னா நம்மளை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவங்க நம்ம மூலமாக, நம்முடைய இந்த கனிகள் மூலமாக இயேசு கிறிஸ்துவே வந்து சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம பார்க்கும்போது ஆதியாகமம் 49வது அதிகாரம் 22வது வசனம். ஆதியாகமம் 49:22.
யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீரூற்றண்டையிலுள்ள கனிதரும் செடி, அதின் கொடிகள் சுவரின்மேல் படரும்.
இங்கே யோசேப்பை வந்து சொல்லியிருக்கு, அவன் வந்து கனிதரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டையிலுள்ள கனிதரும் செடி, அவன் கொடிகள் சுவரின் மேல் படரும் அப்படின்னு. அப்போ அவன்கிட்ட இந்த கனி வந்து இருந்திருக்கு. இந்த ஆவியின் கனின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த ஆவியின் கனி வந்து யோசேப்புகிட்ட இருந்திருக்கு. அதனால தான் யோசேப்பு கனிதரும் செடி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ சங்கீதம் 1:3, சங்கீதம் 1:3.
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியைத் தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
இப்போ நம்ம இந்த கனி நமக்கு வேணும் அப்படின்னா, நம்ம இடத்துல இந்த ஆவியின் கனி நமக்கு கொடுக்கணும், நம்ம கொடுக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த சங்கீதம் 1ல சொல்லப்பட்டிருக்கு. சிம்பிளாக அஞ்சே அஞ்சு காரியம்தான். 3 வந்து செய்யக்கூடாத காரியமும், 2 செய்யணும் அப்படின்னு சொல்கிற காரியமும். ஏசப்பா வந்து செய் அப்படின்னு சொல்கிற காரியத்தை நம்ம செய்யணும். ஏன்னெல்லாம் எதுக்கு அப்படின்னு எல்லாம் கொஸ்டின் கேட்கக்கூடாது. செய்யாதே அப்படின்னு சொல்கிற காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா கீழ்ப்படிதல். இப்போ இங்கே நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல நம்ம இருக்கணும் அப்படின்னா 5 காரியம் பார்க்கணும். 1, ஃபர்ஸ்ட் வசனம், துன்மார்க்கருடைய ஆலோசனையில நம்ம நடக்கக்கூடாது.
இப்போ ஒரு துன்மார்க்கன் வந்து நமக்கு நிறைய ஆலோசனை, இப்போ வந்து அட்வைஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆட்கள் வருவாங்க. அப்போ அந்த அட்வைஸ் சொல்கிறது நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறத பார்த்து, நீதிமானா துன்மார்க்கனா அப்படிங்கிறத பார்த்து துன்மார்க்கன் சொல்கிற ஆலோசனையின்படி நம்ம செய்யக்கூடாது. மேபி அது வெளியே இருந்து பார்க்கும்போது அந்த ஆலோசனை வந்து நல்லது போல தோணும். ஆனால் நம்ம அவனுடைய கனியை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும், அவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு அப்படிப்பட்ட அந்த துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் என்ன செய்யக்கூடாது, நடக்கக்கூடாது. ரெண்டாவது, பாவிகளுடைய வழியில நிற்கக்கூடாது. இப்போ ஆண்டவரை அறியாத, அல்லனா ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத, வேதத்தை படிக்காத, வேதத்தின் வழி நடக்காதவங்க வந்து சொல்கிற அந்த பாவிகளுடைய வழியில் அவங்க சொல்கிறதுபடி அவங்க செய்கிறபடி நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அவங்கள மாதிரி நம்ம நடக்கக்கூடாது. மூன்றாவது காரியம், பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காரக்கூடாது. 4 பேர் ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா யாராவது அப்படி அந்த பக்கமாக போனால் போதும், அவங்கள என்ன பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. வெள்ளையாக இருந்தாலும் கிண்டல் பண்ணுவாங்க, கருப்பாக இருந்தாலும் கிண்டல் பண்ணுவாங்க, ஒல்லியாக இருந்தாலும் கிண்டல் பண்ணுவாங்க, குண்டாக இருந்தாலும் கிண்டல் பண்ணுவாங்க, ஹைட்டாக இருந்தாலும் பண்ணுவாங்க, கட்டையாக இருந்தாலும் பண்ணுவாங்க, வேலைக்கு போனாலும் பண்ணுவாங்க, வேலைக்கு போகலைனாலும் பண்ணுவாங்க. இப்படி எது செய்தாலும் கண்ணாடி போட்டால் கிண்டல் பண்ணுவாங்க, கண்ணாடி போடலைனாலும் கிண்டல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எது ரீசன் ஒன்றும் தேவையில்லை, ஏதோ ஒன்றை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வந்து பரியாசம் பண்ணுவாங்க. அப்போ அந்த பரியாசம் பண்ணுற கூட்டத்தில் நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கவே கூடாது அப்படின்னு வேதத்தில் பார்க்குறோம். அப்போது இந்த 3 காரியத்தையும் நம்ம செய்யக்கூடாது. இப்போ எதை செய்யணும் அப்படின்னா கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்க வேண்டும். ஒன்று வந்து கர்த்தருடைய வேதத்தில் நம்ம பிரியமாக இருக்கணும். ரெண்டாவது, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கணும். இந்த 2 காரியத்தையும் நம்ம செய்யணும். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கணும். டே அண்ட் நைட், டே நைட்னா 24 ஹவர்ஸும் நம்ம வந்து பைபிளும் கையுமா இருக்கணும் அப்படின்னா நம்ம மிச்ச காரியத்தை யார் பார்ப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு, ஏன்னா நமக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு, நிறைய வேலைகள் நம்ம செய்ய வேண்டியிருக்கும். அப்போ 24 மணி நேரமும் நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் இருப்போமா? பைபிளும் கையுமா இருக்க முடியாது. ஆனால் நம்முடைய இருதயத்தில் என்ன செய்ய முடியும் அப்படின்னா 24 மணி நேரமும் ஆண்டவரை துதித்து, ஆண்டவரத்தில் ஜெபம் பண்ணி, ஆண்டவரத்தில் விண்ணப்பம் பண்ணி, போகையிலும் வருகையிலும், உட்கார்ந்திருக்கும் பொழுதும், நடக்கும் போதும், தூங்கும் போதும், வேலை செய்யும் போதும், ரெஸ்ட் எடுக்கிற டைம்லையும் என்ன பண்ண முடியும், வேதத்தில் தியானமாக இருக்க முடியும். அப்படி தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ இந்த 5 காரியத்தையும் யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ, யார் அதன்படி நடக்கிறாங்களோ அவங்க தான் கனி தருகிற ஒரு மரமாக காணப்படுவாங்க. அது நீர்க்கால்களின் ஓரமாக, அதாவது தண்ணி ஓடுகிற வாய்க்காலோ வரப்போ, அதே மாதிரி ஆறோ குளமோ குட்டையோ எங்கேயோ ஒரு இடத்துல நிற்கிற ஒரு நல்ல மரம் எப்படி அதனதன் காலத்தில் நல்ல கனியை தருமோ, அது இலை உதிராது இருக்குமோ, அதே போல் அந்த மனுஷனும் இருப்பான். அப்படி இருக்கிற மனுஷன்தான் எதை செய்தாலும் வாய்க்கும், அதாவது பிளஸட் மேனாக இருப்பான். அவன் செய்கிறதெல்லாம் அவனுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. அவன் அப்படிப்பட்ட ஒரு கனி தருகிற ஒரு மரமாக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து எதிர்பார்க்கிறார். அப்போ ஆண்டவருடைய அந்த எதிர்பார்ப்பு எப்படி அந்த அத்திமரத்தில் போய் அது இலையை மட்டும் பார்த்து கனி இல்லாமல் இருக்குதோ, அப்படி ஒரு எதிர்பார்ப்பு நம்ம வந்து ஆண்டவருக்கு கொடுத்து அவருக்கு ஏமாற்றத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது, கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒருவேளை நம்ம நல்ல கனி கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா வெட்டுண்டு அக்கினியில தள்ளப்படுவோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு வரக்கூடாது. ஏன்னா வெளிப்படுத்தின விசேஷம் அந்த 1வது அதிகாரத்திலேருந்து 22வது அதிகாரம் வரைக்கும் நம்ம வாசிக்கும் போது பயமாக இருக்கும். நம்ம அந்த மொத்த நம்ம ஆதியாகமத்திலேருந்து நம்ம வெளிப்படுத்தும் யூதா வரைக்கும் வாசிக்கும்போது அந்த பயம் இருக்காது. ஆனால் வெளிப்படுத்தின விசேஷம் வாசிக்கும்போது மட்டும் என்ன ஆகும், கை கால் நடுங்கும், பயமாக இருக்கும், என்ன இப்படி இருக்குது பைபிளில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி இருக்க முடியும்? இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற அக்கினி கடலில் நம்ம தள்ளப்பட்டால் நம்மளால் என்ன செய்ய முடியாது, அங்கேருந்து வெளியே வரவே முடியாது. அதனால நமக்கு நல்ல கனி கொடுக்கிறவர்களாக ஆண்டவரை ஏமாற்றாம ஆண்டவருக்கு நல்ல அந்த அவர் எதிர்பார்க்கிற அந்த நல்ல செடியாக மரமாக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து எதிர்பார்க்கிறார். இப்போ ஏசாயா 5வது அதிகாரம் 1லிருந்து 6வது வசனம்.
இப்பொழுது நான் என் நேசரிடத்தில் அவருடைய திராட்சைத் தோட்டத்தைக் குறித்து என் நேசருக்கேற்ற ஒரு பாட்டைப் பாடுவேன். என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு திராட்சைத் தோட்டம் உண்டு. அவர் அதை வேலியடைத்து, அதிலுள்ள கற்களைப் பொறுக்கி, அதிலே நல்ல திராட்சைச் செடிகளை நட்டு, அதின் நடுவில் ஒரு கோபுரத்தைக் கட்டி, அதில் ஆலையையும் உண்டுபண்ணி, அது நல்ல திராட்சைப் பழங்களைத் தருமென்றும் காத்திருந்தார். அதுவோ கசப்பான பழங்களைத் தந்தது.
போதும். அப்ப இங்க ஒரு திராட்சை தோட்டத்தை பற்றி சொல்லியிருக்கு. அந்த திராட்சை தோட்டத்துல ஆண்டவர் என்ன பண்ற, ஒரு மேடு இருக்கு, அந்த மேட்டத்துல ஒரு திராட்சை தோட்டத்தை அவர் பண்ணி அதுக்கு வேலி அடைக்கிறார். அதே மாதிரி அதுல கற்களை பொறுக்கி நல்ல திராட்சை செடிகளை நட்டு அது நடுவுல ஒரு கோபுரத்தையும் பண்ணி அதுக்கு ஆலையை உண்டு பண்ணி அந்த திராட்சை செடி நல்ல பழம் தரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காத்திருக்கிறார். ஆனா அது பழம் வருகிற சீசன்ல அது என்ன தந்தது அப்படின்னா கசப்பான பழங்களை தருகிறது. கசப்பா இருந்த ஒரு பழம் கசப்பா இருந்தா நம்ம சாப்பிடுவோமா? எத்தனை பேர் பாவக்காய் சாப்பிடுவீங்க? சாப்பிட முடியும். ஆனால் ஒரு ஆரஞ்சோ ஒரு ஆப்பிளோ இந்த மாதிரி நல்ல இனிப்பான ஃப்ரூட் அப்படின்னா நம்ம ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவோம் இல்லையா? அப்போ ஒரு கசப்பான ஒரு பழம் அந்த மரம் தருது அப்படின்னு எப்படின்னா அந்த ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்க்கும்போது 5வது வசனத்தில் சொல்லியிருக்கு, இப்போதும் நான் என் திராட்சை தோட்டத்துக்கு செய்வதை உங்களுக்கு அறிவிப்பேன். அதன் வேலியை எடுத்து போடுவேன், அது மேய்ந்து போடப்படும். அதன் அடைப்பை தகர்ப்பேன், அது மிதியுண்டு போகும். அதை பாழாக்கி விடுவேன். அதன் கிளை நறுக்கப்படாமலும் களை கொத்தி எடுக்கப்படாமலும் போவதனால் முட்செடியும் நெருஞ்சிலும் முளைக்கும். அதன் மேல் மேகம் மழை பெய்யாதபடிக்கு மேகங்களுக்கு கட்டளையிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ அந்த மரம் நல்ல கனியை கொடுத்திருந்தா அவர் இன்னும் நிறைய உரம் போட்டு நிறைய தண்ணி பாய்ச்சி அதுக்கு இன்னும் நல்ல வேலியை போட்டு என்ன பண்ணியிருப்பார், அதை வந்து பாதுகாத்திருப்பார். ஆனால் இந்த மரம் வந்து கசப்பான பழம் தந்ததுனால அந்த வேலியை எடுத்து அதுக்கு தண்ணி இல்லாமல் அதை பாழாக்கி அதுக்கு கிளை நறுக்கப்படாமல் போனால அது வந்து அந்த தண்ணி இல்லாதனால அந்த மரம் என்ன செய்யும், பட்டு போகும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ நம்ம யோசிக்கணும், நம்ம நல்ல கனி தருகிற மரமா இல்லையா, நல்ல கனி கொடுக்கிற மரமாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது ஆண்டவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. யோவான் 15வது அதிகாரம் 1லேருந்து 8வது வசனம் வரைக்கும் எல்லாம் நம்ம வாசிக்கும் போது, ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ ஆண்டவரிடத்துல நம்ம நிலைச்சிருந்து அவரும் நம்மிடத்துல நிலைத்திருக்கும் பொழுது நம்ம நல்ல கனி கொடுக்கிறவர்களாக இருப்போம் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்போ இந்த பரிசுத்த வாரத்தில் முதல் நாள் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். இந்த நாளில் நம்ம வந்து நம்மளை நம்மளே சிந்திச்சு பார்க்கணும். நம்ம ஆண்டவருக்கு அவர் எதிர்பார்க்கிற கனியை கொடுக்கிறவர்களாக நம்ம இருக்கிறோமா? இயேசு கனியை எதிர்பார்த்து நம்மிடத்துல வரும் பொழுது இந்த ஆவியின் கனி நம்மிடத்துல காணப்படுதா இல்லையா? இல்லை அப்படின்னா இந்த நாட்களில் நம்ம இனிமே ஆண்டவரே நான் சொல்கிறபடி இப்போ சங்கீதம் 1ல் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரியான காரியங்களை நான் செய்வேன், நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு காரியத்தை நான் செய்ய மாட்டேன், ஆவியின் கனியை உடையவர்களாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். ஜெபம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா உம்மை துதிக்கிறோமே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த தியான வேளையிலே ஏசப்பா நாங்கள் வந்து கனியுள்ள ஒரு மரமாக இருக்க நீங்கள் ஆண்டவரே விரும்புகிறீங்க அப்படிங்கிறத நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களிடத்துல ஆவியின் கனிகள் காணப்பட எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே நீங்கள் எதிர்பார்க்குற கனி எங்களிடத்துல இருக்க ஆண்டவரே நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்குறோம் ஏசப்பா. நாங்கள் கனியுள்ள மரமாக இருக்கணும் ஆண்டவரே, இல்லைண்டா வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்தில் பார்க்குறோம் ஏசப்பா. கசப்பான பழங்களை தருகிறவர்களாக அல்லாமல் நாங்கள் நல்ல பழங்களை தருகிறவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்குறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற விதமாக நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை பாராட்டி அருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். மனம் திரும்புங்கள் என்று நீங்கள் சொன்ன அந்த வார்த்தையின்படியே நாங்கள் மனம் திரும்பி ஆண்டவரே நல்ல கனிகளை நாங்கள் கொடுக்கிறவர்களாக எங்களை நீங்கள் தகுதிப்படுத்தி அருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களிடத்துல இருக்கிற குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்க ஏசப்பா. ஆண்டவரே, நாங்கள் வந்து இந்த மரத்தை மாதிரி வெறும் இலையை மட்டும் காட்டி மாய்மாலமான வாழ்க்கை வாழாதபடிக்கு ஆண்டவரே ஏசப்பா உம்மை பிரதிபலிக்கிறவர்களாக, உம்முடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களாக, எங்களிடத்திலே ஆண்டவரே உம்மை மற்றவர்கள் கண்டுகொள்ளத்தக்கதாக எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே, யோசேப்பு எப்படி கனிதரும் திராட்சை செடியை போல இருந்தானோ அதே போல நாங்களும் இருக்க எங்களுக்கு கிருபை பாராட்டி அருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் நல்ல கனிகளை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வசனத்தின்படி ஆண்டவரே நாங்கள் நல்ல கனி கொடுக்கிறவர்களாக இருக்க கிருபை செய்யுங்க. துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.